Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்தனால நான் நல்லா வீடியோ எடுத்தனால போட முடியல. இனிமேல் வந்து என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு ரெகுலராக வரும். நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிட்ருப்போம்ல, கல்யாண வீடு வேறு ஃபங்க்ஷன் எதில் எதுலைனாலும் நம்ம வந்து Ashoka Halwa சாப்பிட்ருப்போம். அந்த Ashoka Halwa வீட்டிலே நம்ம எப்படி சூப்பராக செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை எடுத்துக்கோங்க. குக்கரை எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நான் வந்து பாசிப்பருப்பு வந்து கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில் தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த நெய்யில் போட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மிலே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆகும், நல்லா வாசனை வரும். அது அப்படி வந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் வந்து மூணு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. மூணு கப்பு தண்ணி வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். மூணு கப்பு தண்ணி சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சுருவோம். நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. குக்கரில் வச்சு நமக்கு மூணு விசில் வந்தால் போதும். பருப்பு வந்து நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ கேஸ் போயிடுச்சு. நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். ஆறுன விட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சுற்று விட்டாலே போதுங்க, நமக்கு நல்லா நைஸாக வந்துடும். ஏன்னா பருப்பு இப்போயே நமக்கு நல்லா குலைவாக தான் வெந்திருக்கு. அதனால் நீங்கள் ஒரு சுற்று விட்டிங்கனாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு நெய் விட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவு நம்ம நெய் விட்டுக்கலாம். தேவையான அளவு முந்திரி எடுத்துக்கலாங்க. முந்திரி எடுத்துகிட்டு நம்ம நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா திராட்சையை சேர்த்திக்கலாம். நான் வந்து திராட்சை சேர்க்காம வெறும் முந்திரி மட்டும் சேர்த்திருக்கேன். திராட்சை சேர்த்தாலும் நமக்கு நல்லாயிருக்கும். ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பாசிப்பருப்பு, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்திட்டு நல்லா கிளறி விடுங்க. நமக்கு ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. ஆனால் ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்தாதாங்க நமக்கு வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்திக்கோங்க. நம்ம அப்படியே செய்யலாம். ஆனால் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும்.
சேர்த்திட்டு நம்ம நல்லா கிளறி விடணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு சர்க்கரை வந்து நான் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேங்க. ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு நம்ம வந்து ரெண்டு கப்பு சர்க்கரை எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே அதிகமாக சர்க்கரை போட்டிங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப திகட்டும், நம்மளால் சாப்பிட முடியாது. ரெண்டு கப்பு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்குங்க. சர்க்கரை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அது மாதிரி தளர்ச்சியாக வந்துடும். மறுபடியும் நம்ம நல்லா கிளறிட்டே இருக்கும்போது நமக்கு நல்லா அல்வா பதத்துக்கு வரும். அது வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. நெய் இடையில கொஞ்சம் நம்ம சேர்த்திக்கலாம். நெய் நமக்கு ரொம்ப சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் கூட சேர்த்திக்கலாங்க. வாசனை இல்லாத ஆயில் எதுவாக இருந்தாலும் நம்ம கொஞ்சமாக அதில் சேர்த்திக்கலாம். பாருங்கள், நம்ம இறக்குற ஸ்டேஜ் வந்துருச்சு ஓரளவுக்கு. இப்போ வந்து நம்ம ஏலக்காய் வந்து சேர்த்திக்கலாம். வறுத்து வச்சுருக்க முந்திரி சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா நமக்கு சுருண்டு ஓரளவுக்கு அல்வா பதத்துக்கு வரும். ஆறுனோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து திக்காயிரும். பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள் எப்படி சூப்பராக வந்து நமக்கு அல்வா பதத்துக்கு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் கல்யாண வீட்டிலலாம் சாப்பிட்ருப்பீங்களா, அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போடுற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.